தாராபுரம் அருகே சொத்து தகராறில் ஒருவருக்கொருவர் அருவாளால் வெட்டி கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள இச்சிப்பட்டி கால்துண்டுக்காடு பகுதியில் வசித்து வருபவர் சக்கரை என்கிற மெய்ஞானம். இவரது மகன் சுரேஷ் வயது இருபத்தி மூன்று. இவர் ஒட்டன்சத்திரம் தனியார் கல்லூரியில் படித்து வருகிறார். சுரேஷ் குடும்பத்தினருக்கும் அவரது மணி பெரியப்பா குடும்பத்தினருக்கும் சுமார் ஐந்து ஏக்கர் விளைநிலங்களில் இருந்து சொத்து பிரச்சனையால் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இது குறித்து ஊதியூர் காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டு விசாரணையில் இருந்ததும் தெரிய வருகிறது. இந்த நிலையில் ஒட்டான்சத்திரம் கல்லூரிக்கு சென்றுவிட்டு சுரேஷ் தனது வீட்டுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று வந்த இந்த நிலையில் ஐந்து ஏக்கர் நிலத்தில் இரண்டு ஏக்கர் நிலத்தை தனது பாட்டி தான் கிரயம் செய்து வைத்துள்ளனர். அதில் ஒன்றை சென்ட் நிலத்தில் தற்பொழுது வீடு கட்டி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று மாலை கட்டிடப் பணியை பார்த்து கொண்டிருந்த போது சுரேஷை அவரது பெரியப்பா மகன் அப்பாஜான் திருப்பூர் பனியன் கம்பெனியில் இருந்து வேலை முடித்துவிட்டு அவரது வீட்டிற்கு சென்ற போது சுரேஷ் குடும்பத்தினர் தாங்களுக்கு பதியப்பட்ட இடத்தில் வீடு கட்டுவதாக கூறி ஆக்ரோஷத்துடன் தடி மற்றும் அருவாளை எடுத்துக்கொண்டு சுரேஷ் வீட்டிற்கு சென்றனர். அப்பொழுது அப்பா ஜான் தனது சித்தப்பா மகன் சுரேஷை சரா சராமரியாக தடியால் அடித்து மறைத்து வைத்திருந்த அருவாளை எடுத்து தலை மற்றும் நெத்தியில் வெட்டினார். இதில் காயமடைந்த சுரேஷை அக்கம் பக்கத்தினர் மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தாராபுரம் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை பெற்ற பிறகு தீவிர சிகிச்சைக்கு பிரிவிற்காக திருப்பூர் மருத்துவ கல்லூரி மருத்துவமனைக்கு மருத்துவர்கள் அனுப்பி வைத்துள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்து சென்ற ஊதியூர் போலீசார் விசாரிக்கின்றனர் என்பதும், தலைமறைவான பெரியப்பா மணி அவரது மகன் ஜான் ஆகியோரை போலீசார் தேடி வருகின்றனர். இது குறித்து வெட்டப்பட்ட சுரேஷின் குடும்பத்தார் தெரிவிக்கையில், கடந்த மூன்று நாட்களாக ஊதியூர் காவல் நிலையத்தில் தகவல் தெரிவித்தும் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. இதன் காரணமாகவே தான் நேற்று வீட்டிற்கு வந்த சுரேஷை வெட்டியுள்ளனர் என தெரிவிக்கின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
அது அங்கே ஒரு பிரச்சனை நடந்து வச்சலுங்க, அந்த என்ன யாரையும் வெட்டி போட்டாங்கல்லங்க. அந்த பிரச்சனைக்கு ஒருத்தர் இல்லைங்க ஸ்டேஷன்லேங்க. சரி, நான் வந்து வர வரணுங்க அப்படின்னாங்க. நான் வந்து இப்போ வர்றதுக்குள்ளே இங்கே இந்த வேலையை முடிச்சு போட்டாங்க.
இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்க பி பிஎஸ்சி ஐஐடி அந்த இந்த
என்ன படிச்சுட்டு இருக்காப்புல? எந்த எந்த எந்த
திண்டுக்கல் காலேஜ்.
ஒட்டன்சத்திரம்.
ஒட்டன்சத்திரம் காலேஜுங்களா?
ஆமாங்க ஆமாங்க,
திண்டுக்கல்.
திண்டுக்கல்
ஒட்டன்சத்திரம் உனக்கு தெரியுமா? ஒட்டன்சத்திரம் காலேஜ்.
ஒட்டன்சத்திரத்தில் படிச்சுட்டு இருக்காருங்களா?
ஆமாம்மா, படிச்சுட்டு இருந்து போன இன்னைக்கு தான் வேலைக்கு வந்தா பிள்ளைங்க, வீட்டுக்கு வந்தா பிள்ளைங்க வந்து போட்டு சரி கூட மாடு வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் இவன் வந்து இன்னைக்கு ஓரியாட்டம் பண்ணி அருவாள் போட்டு வெட்டி ஏற்றி போட்டு அவன் பாட்டு ஓடிட்டுன்னு குதி ஆள் பிடிக்கிறக்குள்ளே ஆள் வாரக்குள்ளே தெரிஞ்சோன்னு அவன் ஓடிட்டாங்க.
ஆ. அவங்க வீடு இங்கே பக்கத்துலேயே இருக்கா?
இல்லைங்க சார், அது கண்ணாங்கோயில் இருக்குதுங்க.
ஓ, அவங்க வீடு வந்து கண்ணங்கோயில்.
அவன் அவன் வந்து திருப்பூர்லேருந்து தானுங்க, திருப்பூர்லேருந்து ஓடி இங்கே வந்துருக்குறாங்க.
ஆ
அஞ்சு அஞ்சு மூணு நாலு பொம்பளை ஆளுங்க, மூணு ஆம்பளை ஆளுங்க.
ஆ.
ஆள் இல்லாத நேரத்தில் வந்து வீட்டையெல்லாம் இடிச்சு விட்டு போட்டு அத்தை அத்தை போர் பண்ணுறாங்க. நான் என்ன நான் இருக்கையில் வந்து அடிக்கலாம் இல்லைங்க பையனை அது சொல்லு. அம்மா இல்லாத பசங்க ரெண்டு பேர்த்து பாலத்துக்கு போகணும்.
அம்மா இல்லைங்களா?
அம்மா இல்லைங்க. ஊதி தேசனுங்க
ஊதியூர் ஊதியூர் வெங்கடேஷ், அது இது அசால்ட்டு அருவாள் வெட்டு.
இச்சிப்பட்டிக்கு மேவருங்க. காலையில் வந்து தடுத்தானுங்க. வீட்டு வேலை செய்யக்கூடாது ஒரே ஓரியாட்டம் பண்ணாங்க. நான் போட்டு போலீஸ் ஸ்டேஷன் கம்பெனி கொடுத்துருக்கோம்ல, அங்கே போய் பேசிக்கலான்னு போட்டு அங்கே ஸ்டேஷன் கூப்பிட்டாங்க. அங்கே போயிட்டுனுங்க. அங்கே போயிட்டு வரக்குள்ளே இவீலும் பத்து மணிக்கு இவீலும் வர சொல்லிச்சுங்க. அவிலும் ஒருத்தர் வரலிங்க. நாங்கள் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வரக்குள்ளே பையனை பிடிச்சி அடித்து வீட்டு கல்லையெல்லாம் உடச்சி விட்டுங்க. அருவாள் பிடிச்சி வெட்டி இருக்கிறானுங்க.
என்ன பிரச்சனை?
தாத்தா காட்டு பிரச்சனை தானுங்க.
சொல்கிறது பிரச்சனை.
ஆமாங்க, நீ வீட்டுக்கு வீட்டில் நீ வீட்டில் கா காட்டில் வந்து வீடு கட்டக்கூடாது அப்படி சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
வெட்டினவங்க யாருங்க?
அண்ணன் அண்ணன் பசங்களுங்க.
உங்கள் அண்ணன் பசங்களா?
ஆமாங்க,
அவங்க பேருங்க?
பேர் பாரு இந்த ஜானுங்க.
ஜானுங்களா?
ஆமாங்க, ஜா அவன் திருப்பூரில் இருக்கிறாப்பிள்ளைங்க.
அவங்க என்ன பண்ணுறாங்க? என்ன வேலை?
இந்த கம்பெனிக்கு போயிட்டு இருக்கிறானுங்க.
உங்கள் உங்கள் பையன்
என் பேர் காலேஜ் போயிட்டு இருக்கிறாங்க.
பையன் பேருங்கண்ணா?
பேருங்க?
பேர் சுரேஷுங்க.
சுரேஷுங்களா?
ஆமாங்க,
இது நடந்தது எந்த இடத்துலங்கண்ணா?
இஸ்பேட்டிக்கு மேவருங்க. கல் துண்டு காடு, கல் துண்டு காடு, கல் துண்டு காடு, கல் துண்டு காடுங்க.
என்ன காடுங்க? ஓகே.
பொம்பளை நாலு பேருங்க. இந்த எஸ் ஆர் ராணி ஒன்றுங்க. அந்த புள்ள பேர் என்ன? இன்னொன்று சின்ன ஒன்றுங்க. அப்புறம் இன்னொன்று தேவி ஒன்றுங்க. அந்த ம மருமக பேர் தான் தெரியலிங்க எனக்கு.
என்ன பிரச்சனைங்க? என்ன என்ன பிரச்சனைனால நடந்தது?
இது பிரியா பிரியாங்க. பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பிரச்சனை எங்கிட்ட வரணுங்க. பசங்களை போய் அடிக்கக்கூடாது இல்லைங்க. காடு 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 ஓட்டிக்கிட்டு இருக்கிறேனுங்க. காட்டில் வந்து நீங்கள் பசங்க ப பயணம் பிடிச்சி வைக்கலாமுங்களா? வேலை செஞ்சுட்டு இருந்து பூட்டையும் போய் இடிச்சு விட்டுங்க. அருவாள் எடுத்து வெட்டி போட்டு போடிக்கிறானுங்க. நாங்கள் நேற்றுலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க.
போலீஸ் வந்தாங்களா?
வள்ளிங்க.
போலீஸ் ஆம்புலன்ஸ்காரங்க?
ஆம்புலன்ஸ்கார் வந்துட்டாங்க. அப்போ
போலீஸுக்கு சொல்லி அவங்க இன்னும் வரலைங்க.
வள்ளிங்க.